ஒண்ணு ஒண்ணு இங்கிலீஷ் படின்னு சொல்லிட்டாரு, இங்கிலீஷ் படின்னு சொல்லிட்டாரு. நான் மனசாட்சியை தொட்டு கேட்கிறேன், இந்த விமர்சனத்தை வைக்கக்கூடிய சீமான் நடிகார்கள் எல்லோரும், உன் பையனுக்கு என்ன அப்போகலிப்டா பாசையா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்க? உன் மயனை எங்க கொண்டு போய் விட்டுருக்கீங்க நீங்க? 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா ஃபீஸ் கட்டி ஒரு, அது என்ன ஸ்கூலு, அமெரிக்க ஆங்கிலோ இந்தியன் ஸ்கூல் மாதிரி 25 லட்சம். அது நம்ம காசா இருந்தா தானே, எவனோ உழைச்சி கொடுக்குற காசு வாங்கி போட்டுக்க வேண்டியது. மயனை கொண்டு போய் நீ மட்டும் எங்கேயோ கொண்டு போயிட்டு நீ உன் பிள்ளை மட்டும் இங்கிலீஷ் படிக்கணும், நான் என் பிள்ளைய மட்டும் படிக்க வைக்க கூடாதுன்னு கேட்கிறியாங்கிற கேள்வியை இன்னைக்கு கேட்கிறோம்ல. பெரியார் அன்னைக்கே அதை கேட்டிருக்கிறார். ஏன் கேட்டிருக்கிறார்னா, பாப்பனர்கள் முழுக்க முழுக்க வெள்ளக்காரன் உள்ள வந்ததுக்கு பிறகு நம்ம இடஒதுக்கீடு அது இதுன்னு கஷ்டப்பட்டு நம்மளுக்கு ஏதாவது வேலை கிடைக்காதா, வாய்ப்பு கிடைக்காதா, இந்த இடத்துக்கு போயிட மாட்டோமா அந்த இடத்துக்கு போயிட மாட்டோமான்னு குட்டிக்காரனை அடிச்சுக்கிட்டு இருக்கோம். நீதி கட்சி அதுக்காக போராடிக்கிட்டு இருக்கு. நம்ம இடஒதுக்கீடு அந்த விஷயம் இந்த விஷயம்னு 1008 பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவன் நேக்கா குறுக்கு சால் ஓட்டி 26 எழுத்து தானே லாவலமா கத்துக்கலாம்னு நினைச்சு இங்கிலீஷை பூரா கத்துக்கிட்டு my lord you know that அப்படின்னு பக்கத்துல போய் வெள்ளைக்காரங்கிட்ட உட்காந்துக்கிறான். உட்காந்துக்கிட்டு நம்மளை பத்தி இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்லி நம்மளை பூரா உள்ள வரக்கூடாதுன்னு நேக்கா வேலை பார்க்கறான்னு தெரிஞ்சதுக்கு பிறகு பெரியார் என்ன சொல்றாரு, அந்த பாலா போன இங்கிலீஷை கத்து தொலைய வேண்டியதானே, வெறும் 26 எழுத்து தானடா, கத்துக்கிட்ட அந்த இடத்த நாம தக்க வச்சுக்கிறோம்டான்னு பேசுறாரு.